முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை வரவேற்க சிங்காநல்லூரில் அதிமுக நிர்வாகிகள் சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். அதில் கழக அம்மா பேரவை இணை செயலாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான KR Jayaram ஏறுபூட்டிய மாட்டு வண்டியில் தாம்பூல சீருடன் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு அழைப்பிதழ்களை வழங்கினார். மேலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பிரச்சாரத்திற்காக லோகோ பதித்த சட்டை, வேட்டி, மகளிர்களுக்கு பட்டு சேலைகளுடன் நிர்வாகிகளுக்கும் அழைப்பிதழ்களை வழங்கினார். இதையொட்டி முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP வேலுமணியின் வழிகாட்டுதலின் பேரில் சிங்காநல்லூர் பகுதிகளில் பூத் கமிட்டி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் செப்டம்பர் 13 அன்று மசக்காளிபாளையம் சாலையில் பாலன் நகர் வளைவு அருகே எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பிரச்சாரம் மேற்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கோவை மாநகர மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான Amman K Arjunan, Singanallur MLA KR Jayaram உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மாணவரணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன், மாநகர மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் MGR, இளைஞர் அணி இணை செயலாளர் சிவபிரசாந்த், சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் CTR Jabbar மற்றும் மகளிரணி மாவட்ட செயலாளர் லீலாவதி முனி, மாணவரணி மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் மனோகரன், பீளமேடு துரைசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக பங்கேற்ற இந்த நிகழ்வில் மாட்டு வண்டியில் அழைப்பிதழ் வழங்கும் காட்சி பெரும் கவனத்தை ஈர்த்தது.